Tamil தகவல் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு உயர்கல்விக்காக அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய தேர்வுகள் என்னென்ன, அந்த தேர்வுகள் எழுதிய பிறகு எந்தெந்த கோர்ஸ், அதாவது டிகிரி கோர்ஸில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு டுவெல்த்து எக்ஸாம் எழுதிருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்து எல்லாமே அப்ளை பண்ணி வந்துட்டு எக்ஸாம் நடக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து அப்ளை பண்ண முடியாது. இந்த வீடியோ வந்துட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடித்த மாணவர்கள் மற்றும் பதினொன்றாம் வகுப்பு படித்து கொண்டிருப்பவர்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் வகுப்பு முடித்து விட்டு பத்தாம் வகுப்பு சேரக்கூடிய மாணவர்கள், இவர்களுக்கு தான் வந்துட்டு முக்கியமாக இந்த வீடியோ. ஏன்னா இந்த வருஷம் நம்ம சொன்ன மாதிரி அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் அடுத்த வருஷம் இப்போ லெவன்த்து படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டு நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ ஒம்பதாவது வந்து பத்தாவது போகக்கூடிய மாணவர்கள் இப்போ வந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடித்து விட்டு அடுத்து வந்துட்டு பதினொன்றாம் வகுப்பில் எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிருக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோ வந்துட்டு ஸ்டார்டிங் டு எண்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக புரியும். இது வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷனோட நேமு, இது வந்துட்டு என்ன டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் வைப்பாங்க, இது வந்து இந்த எக்ஸாம் எழுதுனா என்னென்ன கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணலாம், அதை வந்துட்டு அப்ளை பண்ணக்கூடிய இந்த அஃபிஷியல் வெப்சைட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா A I triple E All India Engineering Entrance Exam. இது வந்து பார்த்தீங்கன்னா written exam, type of exam பார்த்தீங்கன்னா மோடு வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமு. இது வந்து பிஇ பிடெக்கு பிஆர்க். இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டு இதுதான். அதே போல் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா I I T J E J triple E Indian Institute of Technology Joint Entrance Examination. அது ஐஐடி இன்ஸ்டிடியூட்டில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதணும். எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் பிஇ பிடெக்கு ரெண்டு சமமான கோர்ஸ் வந்துட்டு நீங்கள் ஐஐடியில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா A I P M T All India Pre Medical Test, இது வந்து ரிட்டன் எக்ஸாமு. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இந்த ரெண்டு கோர்ஸ் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா A F M C Armed Forces Medical College Entrance Exam, இது வந்து ரிட்டன் எக்ஸாம் தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். இது இது வந்து பார்த்தீங்கன்னா M B B S should serve seven years in armed forces, அதாவது ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் ஏழு வருஷம் வந்துட்டு பணிபுரிந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டேரெக்டாக வந்துட்டு இந்த எக்ஸாம் நீங்கள் எழுத முடியாது. N I D NEED National Entrance Exam for Design, இது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான், written exam. National Institute of Design and Other Design Institute, இதில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அது சிலாட் காமன் லா அட்மிஷன், இது வந்து லா சம்மந்தமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதலாம். இது வந்து நேஷனல் லா யூனிவர்சிட்டிஸ், நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய லா யூனிவர்சிட்டிஸில் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுனா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா BITSAT Birla Institute of Technology Science admission test online exam. இப்போ இது வரையும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஇ இன் பிலானி, ஹைதராபாத் அண்ட் கோவாவில் இருக்கக்கூடிய இந்த காலேஜில் பிஇ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், அதாவது பிட்ஸ் பிலானி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா N C H M C T National Council for Hotel Management Catering Technology Joint Entrance Exam. இது வந்து written exam. B S C in Hospitality and Hotel Administration இந்த ரெண்டு கோர்ஸும் வந்துட்டு இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து N D A and N A National Defence Academy and Naval Academy written exam conducted by U P S C. இது வந்து பார்த்தீங்கன்னா three years training for entry into Army, Navy, Air Force. இந்த மூணு வருஷம் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணீங்க அப்படின்னா. நீட் யூஜி, இந்த NEET exam, written exam, M B B S, B D S ரெண்டுமே ஜாயின் பண்ணிக்கலாம். A M NET All India Merchant Navy Entrance written exam by Bharat Shipping Limited. இது வந்து இந்த எக்ஸாம் எழுத எழுதி கிளியர் பண்ணி நீங்கள் வந்து ஹை மார்க்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பிடெக் மரைன் இன்ஜினியரிங் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா B S C Nautical Science, B Tech Naval Architecture and shipping ship building இந்த மாதிரி கோர்சஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா I I S T Indian Institute of Space Technology Thiruvananthapuram written exam. இது எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி சம்மந்தமான படிப்புகள் B Tech Avionics, Aerospace Engineering, Physical Science இந்த மாதிரி கோர்சஸை படிக்கலாம். அடுத்து J N U Jawaharlal Nehru Institute University New Delhi written exam B A Foreign Language. அடுத்து சிஇஎஃப்எல் ரிட்டன் எக்ஸாமு இது வந்து கிளியர் பண்ணி ஹை மார்க்ஸ் வாங்கினா B A English and Mass Communication with specialization in Arabic, French, German, Japanese, Russian, Spanish. அடுத்து வந்து Indian Statistical Institute I S I Kolkata, Bengaluru. இது வந்து பார்த்தீங்கன்னா written exam B S C Statistics Kolkata and B S C Mathematics Bengaluru இந்த கோர்சஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அது Indian Institute of Science Education and Research Pune, Bhopal, Kolkata, Mohali and Thiruvananthapuram. இது written exam. Five years B S M S dual degree in Biology, Chemistry, Mathematics, Physics I I S E R Kolkata offers major in Earth Sciences இந்த மாதிரி கோர்சஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து National Aptitude Test in Architecture NATA computer based test. இது இது வந்து கிளியர் பண்ணீங்க அப்படின்னா பி ஆர்கிடெக்சர் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து Indian Institute of Science Bangalore written exam four year Bachelor in Science degree வந்து இதில் எடுத்துக்கலாம். அடுத்து All India Pre Veterinary Test A I P V T written exam five years B V S Science and A H.
இந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா AIIMS M B B S entrance test, M B B S கோர்ஸ்க்கான entrance exam இது. அடுத்து All India Entrance Examination for B Sc in Agriculture and Allied Sciences at University Agriculture Universities, A I W A, Indian Council of Agriculture Research, I C A R, written exam. Bachelor degree in agriculture, horticulture, fisheries, forestry, home science, sericulture, biotechnology, agriculture engineering, dairy technology, food science and agriculture marketing. அடுத்து வந்து எய்ம்ஸ் நடத்தக்கூடிய exam, written exam, B Sc Hons nursing and paramedical courses. அதை பார்த்தீங்கன்னா இந்த எம்பிபிஎஸ் தவிர இருக்கக்கூடிய மித்த மெடிக்கல் சம்மந்தமான படிப்புகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எய்ம்ஸு இதில் வந்து படிக்கணும் அப்படின்னா இந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா U C two thousand fifteen written exam, B design program, product design. இது வந்து பார்த்தீங்கன்னா இயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்த ஐடிசி ஐஐடி பாம்பே. இது இப்போ இதில் போனீங்கன்னா இந்த communication design, interaction design, mobility design, animation டிசைன்லாம் படிச்சுக்கலாம். அடுத்து Footwear Design Development Institute, F D D I All India Selection Test, computer based entrance test, footwear design. அடுத்து நெஸ்ட், இது வந்து written exam, five year integrated M Sc course in biology, chemistry, mathematics and physics. அடுத்து Regional Institute of Education, R I E C W written exam, B Sc B Ed, B A B Ed four years, M Sc M BEd இதெல்லாம் படிச்சுக்கலாம். Central Universities Common Entrance Test, C U SET. அது integrated U G P G research program, B A B Ed. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எஜுகேஷன் ஓரியன்டான கோர்சஸ். அது B A B Ed, B Sc B Ed, B A L L B, law orient course, integrated M A M Sc B Ed, integrated M Sc in ten central universities. அடுத்து Humanities and Social Sciences written exam, five year integrated M A courses in developmental studies and M A in English studies offered by I I T. அடுத்து பார்த்தீங்கன்னா Tata Institute of Social Science, T A S S, B A Hons Social Work. இது வந்து ரிட்டன் எக்ஸாமு. இது பார்த்தீங்கன்னா three years B A course in social work with specialization in rural development and for B A and M A integrated program. அடுத்து NIFT, National Institute of Fashion Technology, written exam, fashion technology and design management சம்மந்தமான கோர்சஸ் எடுத்துக்கலாம். C A program, Common Proficiency Test, C P T. இது வந்துட்டு சிஏ படிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி கிளியர் பண்ணீங்க, ஹை மார்க்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த சிஏ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
அடுத்து C S Programme Institute of Company Secretaries of India I C S I two and half years after graduation, three and half years after twelfth. இந்த கிரைட்டீரியா பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமு சிஎஸ், அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. இதே வந்துட்டு ஆல் இண்டியா லெவலில் டுவெல்த்து வந்துட்டு முடிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் அடுத்து வந்து டிகிரி படிக்கணும் அப்படிங்கிறவங்க, இந்த மாதிரி கோர்சஸ் படிக்கணும், இன்ஸ்டிடியூட்டில் படிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி ஹை மார்க் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமுடைய கோர்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்துட்டு நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து வந்து படிக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக எது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து இது போல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.